வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பழமையான மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த ஆண்டு தேர் திருவிழா வரும் 9ஆம் தேதி மாலை பூச்சொரிதல் மற்றும் நோன்பு சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்குகிறது. ஏப்ரல் 16ஆம் தேதி கம்பம் போடுதல், 18ஆம் தேதி கொடியேற்றம், ஏப்ரல் 24ஆம் தேதி அதிகாலை மாவிளக்கு மற்றும் திருக்கல்யாணம், ஏப்ரல் 25ஆம் தேதி திரு தேரோட்டம் வெகு விமரிசையாக நடக்கிறது. விழாவையொட்டி தினமும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா புறப்பாடு நடைபெறும். ஏப்ரல் 26ஆம் தேதி அம்மன் ஊஞ்சல் உற்சவம், பரிவேட்டை, வான வேடிக்கை நடக்கிறது. தேரோட்ட விழா ஏப்ரல் 27ஆம் தேதி வரை நடக்கிறது. விழாவையொட்டி கோவில் வளாகம் மற்றும் குட் டைப் திடலில் தினமும் ஆன்மீக நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் நடக்கிறது. விழா ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இதில் செயல் அலுவலர் தீபா, மண்டகப்படிதாரர்கள், உபயதாரர் சமூக தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அங்கமுத்து தெருவை சேர்ந்தவர் தனியார் நிறுவன ஊழியர் ராஜசேகரன். வீட்டின் முன்பு நிறுத்திய இவரது பைக் இரவில் திருடு போனது. பொன்னேரி போலீசில் புகார் செய்தார். அவர்கள் ஸ்பாட்டில் இருந்த சிசிடிவியில் பதிவான காட்சியை பார்த்தனர். பைக்கில் வரும் 2 ஆசாமிகள் ராஜசேகரன் பைக்கை திருடி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. போலீசில் சிக்காமல் இருக்க ஒருவன் ஹெல்மெட் அணிந்திருக்கிறான். இன்னொருவன் தலையில் தொப்பியும் முகத்தில் மாஸ்கும் போட்டிருக்கிறான். சிசிடிவி காட்சியை வைத்து போலீசார் ஆசாமிகளை தேடி வருகின்றனர். ஓசூர் கெலவரப்பள்ளி அணை அருகே ஸ்ரீ சப்பலம்மா கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி சப்பலம்மா சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழாவின் ஒரு பகுதியாக நாட்டு மாட்டினம் மேம்பாடு காணும் வகையில் நாட்டு மாடுகள் சந்தை துவங்கியது. தென் மாநிலங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டது. 100 ஜோடி மாடுகளுக்கு மேல் விற்பனையாகலாம். 10 கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெறும் என கோவில் கமிட்டியினர் தெரிவித்தனர். மாட்டு சந்தை இன்று முதல் தொடர்ந்து ஒரு வாரம் நடைபெறும்.
2 4 6 4 శనివారం నుండి రాత్రి వరకు మధ్యాహ్నము సుగమ సంగీతము సందర్భంగా సమర్పించామ 900 జరగబడును.
திருவாரூர் மணல் மேட்டு தெருவை சேர்ந்தவர் செந்தில்குமார் சொந்தமாக லாரி வைத்துள்ளார். இவரது மகன்கள் சுதிகுமார், பிரவீன்குமார். இவர்கள் தங்களது நண்பன் விக்னேஷுடன் லாரி ஓட்டி பழக நள்ளிரவில் லாரியை எடுத்து சென்றனர். பிரவீன்குமார் லாரியை ஓட்டினார். தஞ்சை திருவாரூர் ரோட்டில் SS நகர் என்ற இடத்தில் சென்றபோது எதிர்பாராத விதமாக ரோட்டோரம் ஓடும் ஓடம்போக்கி ஆற்றில் லாரி தலைக்குப்புற பாய்ந்து தண்ணீரில் கவிழ்ந்தது. 3 பேரும் உயிருக்கு போராடினர். அந்த வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதியில் 3 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் லேப்டாப் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்தார். கவர்னர் தமிழிசை புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்விக்கும் பதிலளித்தார்.
ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியல்ல கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணும்னா தேர்தலில் போட்டியிடலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. அவர்களுக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கின்ற மரியாதைக்குரிய நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அவர்கள் தொடர்ந்து மக்கள் சேவை, மக்கள் சேவை செய்வதற்கு யார் வேணா வரலாம். அதுல அவங்க தான் வரணும் இவங்க தான் வரணுன்றது கிடையாது. அதனால அவர் விஜயும் இன்றைக்கு ஆர்வமாக மக்கள் சேவை செய்ய நானும் வரேன் அப்படின்னு இன்றைக்கு அரசியலில் புதிய கட்சியோடு ஆரம்பித்து இன்றைக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல வந்துட்டு இருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
கவர்னர் தமிழிசை புதுச்சேரியில போட்டியிட போறதா பரவலான தகவல்கள்லாம் வந்து.
அது இதை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி கட்சி மரியாதைக்குரிய முதல்வர் NR ஐயாவோடு கலந்து பேசி எங்களுடைய அகில இந்திய தலைமை உரிய நேரத்தில் உரிய முடிவை அறிவிக்கும்.
கரூர் மாநகராட்சி சார்பில் கடந்த தீபாவளியின் போது ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் விஐபிகளுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பில் ஸ்வீட் பாக்ஸ்கள் வழங்கப்பட்டன. இதற்கான ஸ்வீட் வழங்கிய நிறுவனத்திற்கு தொகையை வழங்க தொகுப்பூதிய ஊழியர் ராஜசேகரி ஏற்பாடு செய்தார். இதையறிந்த கமிஷனர் சுதா டென்ஷன் ஆனார். டெண்டர் வைத்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருக்க வேண்டும் என கமிஷனர் கடிந்து கொண்டார். இதனால் ஊழியர் ராஜசேகரிக்கும் கமிஷனர் சுதாவிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ராஜசேகரியை சஸ்பெண்ட் செய்து கமிஷனர் சுதா உத்தரவிட்டார். இதை கண்டித்து தொகுப்பூதிய ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். அங்கு வந்த மேயர் கவிதா தர்ணாவில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லும்படி கூறினார். மறுத்ததால் அவர்களில் சிலருக்கு மேயர் லஞ்சம் கொடுத்தார். ஊழியர்கள் வாங்க மறுத்தனர். கொதிப்படைந்த மேயர் ஊழியர்களை கண்டித்தார். ஊழியர்களுக்கு மேயர் லஞ்சம் கொடுத்த விவகாரம் கரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தயவு செஞ்சு இல்ல நான் சரி இல்லப்பா, யார்கிட்ட கொடுத்தாங்க? ஆறு சென்னையில போய் சீமேசன் பிள்ளை போய் லோ லோன்னு அலைஞ்சு முடிவு பண்றீங்க. நீங்க நல்லதா பண்றீங்க? சொல்லுங்க, நல்லதா பண்றீங்க? 2-3 பேரு வச்சு கேட்டு நீங்க எல்லாம் உட்காந்துன்னு வச்சுங்களேன், அப்புறம் பேச வீணா போயிருங்க. அவ்வளவு சொல்லிட்டேன் நானு. சங்கம் வந்து வெளியில இருந்து இருக்க வர யாருமே வந்து இங்க வந்து முடிவெடுக்க போறது கிடையாது. நமக்குள்ள நம்ம தான் பேசி முடிவு பண்ணிக்கணும். சங்கத்தாங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? சங்கத்தாங்க என்ன பண்ணுவாங்க?
திரும்ப வந்து இப்போ ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஸ்வீட் காரம் கொடுத்தாங்க தீபாவளிக்கு. தீபாவளிக்கு கொடுக்குறப்போ வந்து அதாவது இலவச பரிசு தொகுப்பு வழங்கலாம்னு சொல்லி ஏற்கனவே முன் அனுமதி மன்றத்துல கொடுத்துட்டாங்க. அதை கொடுத்ததை வச்சு எல்லாமே கொடுத்துட்டு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருமே கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு வந்து அந்த கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு பில்லு கொடுத்தாங்க. பில்லுக்கு சப்ஜெக்ட் வைக்க சொல்லி சொன்னாங்க. சப்ஜெக்ட் சரவணன் சார் இருக்கிறப்ப வச்சு எல்லாமே சப்ஜெக்ட் கையெழுத்து வாங்கிட்டேன். கையெழுத்து வாங்கின பிறகு பில்லுக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. ரெடி பண்ணிட்டு கொண்டு போறப்போ இங்க இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எப்படி பண்ணுவீங்க, அதாவது கொட்டேஷன் வாங்கி டெண்டர் வச்சுதான் பண்ணணுங்கிறது சொன்னாங்க. எனக்கு அப்போ தெரியல. தெரியாதுக்கு சரி பக்கத்துல இருக்கிற கேட்டுட்டு செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானே அதே மாதிரி செஞ்சேன். செஞ்சுட்டு எடுத்துட்டு போனதுக்கு தான் ஒரே பிரச்சனை. எடுத்துட்டு போனதுக்கு நீங்க என்னை இங்க அந்த ஆபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினைச்சியா, அந்த ஃபைலை பத்தியே அவங்க பேசல. ஆபீஸ்க்கு நீ வரமாட்டேன்னு நினைச்சியா, எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து வந்த உனக்கே எவ்வளவு இருக்குன்னா எக்ஸாம் எழுதி வந்த எனக்கு எவ்வளவு இருக்கும்
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அப்படின்னு கமிஷன் மேடம் சொன்னாங்க.
இப்போ வந்திருக்கீங்க.
இப்போ வந்திருக்கிறவங்க சொன்னாங்க. அது எதுவுமே நான் செய்யல, தெரியலன்னு கேட்டுதான் செய்ய சொன்னாங்கன்னு சொன்னேன். அப்ப அவர் என்ன சொன்னாலும் நீ செஞ்சிருவியா, அவர் கேட்டதை நீ எல்லாமே செய்வியா, அவர் இல்லாம நீ எதுவுமே செய்ய மாட்டியா, அதோட அவரோட என்னை அனுப்பிச்சு வச்சு பேசி உங்க வீட்டுக்கார நம்பர் கொடு நான் பேசுறேன் அப்படின்னு 2-3 வாட்டி டைம் கேக்குறாங்க.
லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என போஸ்டர் அடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் கரூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அப்பாவி ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுத்த மேயர் மீது லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேர்மையை விரும்பும் மாநகராட்சி ஊழியர்கள் சிலர் வலியுறுத்தினர்.
வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய ஈஷா யோகா ஒருங்கிணைப்பாளர் மதிவண்ணன், ஆதியோகி ரத யாத்திரை 35,000 கிலோமீட்டர் பயணிக்கும் என்றார்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோவை ஈஷா யோகா மையத்தில் இருந்து புறப்பட்ட ஆதியோகி ரதம், மொத்தம் 4 ரதம்ங்க. ஆதியோகி சிலை வந்து அதில் வந்து இருக்கும். 4 ரதம் ஆல் ஓவர் தமிழ்நாடு, புதுச்சேரி அனைத்து மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கும் வந்து பயணம் வந்து படுது. வேலூர்ல வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து 10ஆம் தேதி வரைக்கும் வேலூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள நகரங்களுக்கும் வந்து பயணம் வந்து படுது. தென்கைலாய பக்தி பேரவை சார்பாக பக்தி மார்க்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக, மக்களிடையே பக்தி மார்க்கத்தை கொண்டு வரும் விதமாக சிவபக்தர்களால் இந்த ஆதியோகி ரதம் ஈஷா யோகா மையத்திலிருந்து புறப்பட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு, புதுச்சேரி வந்து சுற்றுப்பயணம் வந்து படுதுங்க. இதனுடைய துவக்கம் வந்து ஜனவரி 5 ஈஷா யோகா மையத்தில் பேரூர் ஆதீனம் அவர்கள் வந்து துவக்கி வச்சாரு. மொத்தம் 35,000 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணி மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து ஆதியோகி ரதம் வந்து ஈஷா யோகா மையத்தை வந்து சென்றடையுது. அது மட்டுமல்லாமல் ஒரு 7 தேர் பாத யாத்திரையா வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில இருந்து கொண்டு வராங்க. எப்படி நம்ம பழனிக்கு வந்து பாத யாத்திரை கொண்டு வரோமோ அந்த மாதிரி வந்து தேர் வந்து பாத யாத்திரையாக ஈஷா யோகா மையத்திற்கு மகா சிவராத்திரி அன்று வந்து வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், மகா சிவராத்திரி விழா ஈஷால வந்து நடைபெறுவது. ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூரில் நடைபெறுவது மட்டுமல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் 36 இடங்களில் வந்து மகா சிவராத்திரி விழா நேரடி ஒளிபரப்பு வந்து பண்ணப்படுகிறது. அந்த வகையில வேலூர்ல வந்து வருகின்ற மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழா ராணி மகால்ல வந்து ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை அங்க நடக்கிற நிகழ்ச்சிகள் இங்க வந்து நேரடி ஒளிபரப்பு வந்து செய்யப்படுகிறது. இங்க வந்து கூட்டு தியானம், அது மட்டும் இல்லாம அன்னதான நிகழ்ச்சி இருக்குது. ஆயிரக்கணக்கானவர் வந்து இங்க வந்து அன்னதானம் வந்து பெறலாம். பொதுமக்களுக்கு இலவசமா இங்க வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறலாம். ராணி மக்கால்ல அனைவருக்கும் இலவச சக்தியூட்டப்பட்ட ருத்ராட்சம் வந்து தரப்படுகிறது.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வருஷாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி ஆண்டாள் ரங்கமன்னார் யாகசாலை பூஜையில் எழுந்தருளினர். அதைத் தொடர்ந்து எஜமான சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மகா சாந்தி ஹோமம், திருவாதரம் சாத்துமுறை மற்றும் தீர்த்த கோஷ்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
விழாவின் முக்கிய நிகழ்வாக பிப்ரவரி 7ஆம் தேதி 108 கலச திருமஞ்சனம் மற்றும் பிப்ரவரி 8ஆம் தேதி சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் லட்சார்ச்சனை நடைபெற உள்ளது. ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் வெங்கட்ராம ராஜா தலைமையில் கோயில் பட்டர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மேல் செட்டிக்குப்பம் கிராமத்தில் கெங்கையம்மன் கோயில் உள்ளது. இன்று காலை வழக்கமான பூஜைக்காக கிராமத்தினர் கோயிலை திறந்தனர். அம்மன் கழுத்தில் இருந்த தாலி திருடு போயிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். குடியாத்தம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் கோயில் முழுவதும் ஆய்வு செய்தனர். அங்கு பதிவாக இருந்த கொள்ளையனின் கைரேகை பதிவுகளை சேகரித்தனர். வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா மங்கைமடம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன்ராஜ். குருவியம்பலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கர். இவர்கள் சட்டநாதபுரம் உப்பனாறு பாலம் அருகே டூவீலரில் நேருக்கு நேர் மோதினர். சீர்காழி போலீஸ் ஸ்டேஷனில் சங்கர் மீது பிரவீன்ராஜ் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையே சங்கருக்கு தனிப்படை போலீஸ் பிரபாகரன் போன் செய்து விவரங்களை கேட்டார். பின்னர் எனக்கு ஏடிஎஸ்பி இன்ஸ்பெக்டரிடம் நல்ல லிங்க் உள்ளது, 5000 ரூபாய் தந்தால் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்று வாட்ஸ்அப்பில் ஆடியோ பதிவிட்டார். அவர் லஞ்சம் கேட்டு பேரம் பேசும் செல்போன் உரையாடல் வாட்ஸ்அப் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனடியாக தனிப்படையிலிருந்து பிரபாகரன் நீக்கப்பட்டார். ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்தனர். விசாரணைக்கு பிறகு இப்போது பிரபாகரனை சஸ்பெண்ட் செய்து எஸ்பி மீனா உத்தரவிட்டுள்ளார். சஸ்பெண்டான கான்ஸ்டபிள் பிரபாகரன் ஏடிஎஸ்பியின் தனிப்படையில் இருந்தார். இவர் சிறப்பாக பணியாற்றியதற்காக குடியரசு தின விழாவில் விருது பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாநகராட்சி ஆச்சிமங்கலம் கோல்டன் சிட்டியை சேர்ந்தவர் மணி, கூலி தொழிலாளி. தனது புதிய வீட்டிற்கு வணிக பயன்பாட்டில் உள்ள மின் இணைப்பை குடியிருப்பு மின் இணைப்பாக மாற்றித்தரக் கோரி ராயனூர் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். போர்மேன் முருகானந்தம் 1000 ரூபாய் லஞ்சம் கேட்டார். லஞ்சம் தர விரும்பாத மணி கரூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கூறினார். போலீசார் கொடுத்தனுப்பிய ரசாயனம் தடவிய 1000 ரூபாயை முருகானந்தத்திடம் மணி கொடுத்தார். அப்போது மறைந்திருந்த போலீசார் முருகானந்தத்தை கோடியை அமுக்குவது போல் அமுக்கி பிடித்து கைது செய்தனர். போர்மேன் லஞ்சம் வாங்கி கைதான சம்பவம் மின் வாரியத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சிக்கு உட்பட்ட இந்திரா நகர் மற்றும் எம்ஜிஆர் நகர் கிராமங்களில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்திரா நகர் பகுதியில் குடிநீர், சாலை, நடைபாதை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. எம்ஜிஆர் நகர் பகுதியில் கழிவுநீர் கால்வாயை தனிநபர் ஆக்கிரமித்து தடுப்பு சுவர் கட்டினார். இதனால் கழிவுநீர் முழுவதும் குடிநீர் கிணற்றில் கலந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. கடும் துர்நாற்றம் அடிக்கிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் பலனில்லை. நொந்துபோன கிராம மக்கள் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் தலைமையில் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அதைத் தொடர்ந்து கமிஷனர் குமரி மன்னன் தலைமையில் கூடலூர் RDO Mohammed Kudaratullah, DSP Senthilkumar, tahsildar Krishnamurthy, நகராட்சி தலைவர் சிவகாமி ஆகியோர் முன்னிலையில் போராட்டக் குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் குடிநீர் கிணற்றில் கழிவுநீர் கலப்பது குறித்து 2 நாட்களில் தீர்வு காணப்படும். இந்திரா நகர் பகுதியில் முதற்கட்டமாக தெருவிளக்குகள் பொருத்தவும் தொடர்ந்து 2 மாதத்திற்குள் அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றித் தரப்படும் என கமிஷனர் உறுதியளித்தார். அதனை ஏற்றுக்கொண்ட மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.